இந்த உலகம் மர்மங்களால் நிறைந்துள்ளது. பழங்கால தீர்க்க தரிசனங்கள் இருள் காலம், ஒரு பெரிய கஷ்ட காலம் பற்றி கிசுகிசுக்கின்றன. இந்த இருளின் மையத்தில் எதிர்மறை கிறிஸ்து இருக்கிறார். பைபிள் நமக்கு சொல்கிறது, எதிர்மறை கிறிஸ்து ஒரு கவர்ச்சிகரமான தலைவராக இருப்பார். பொய்யான வாக்குறுதிகள் மற்றும் வெற்று வார்த்தைகளால் அவர் பலரை ஏமாற்றுவார். நல்லது மற்றும் பரிசுத்தமான அனைத்தையும் அவர் எதிர்ப்பார். ஒரே உண்மையான கடவுளிடமிருந்து மக்களை விலக்குவதே அவரது குறிக்கோள். முதல் யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நமக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிள்ளைகளே, இது கடைசி நேரம். நீங்கள் கேள்விப்பட்டபடி எதிர்மறை கிறிஸ்து வருகிறார். அதனால் இப்போது பல எதிர்மறை கிறிஸ்துக்கள் வந்துள்ளனர். எதிர்மறை கிறிஸ்துவின் ஆவி ஏற்கனவே உலகில் வேலை செய்கிறது என்பதை இது நமக்கு சொல்கிறது. அன்பான நண்பர்களே, நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆவியையும் கடவுளுடைய வார்த்தையின் சத்தியத்திற்கு எதிராக நாம் சோதிக்க வேண்டும். மென்மையான பேச்சாலும் வெற்று வாக்குறுதிகளாலும் ஏமாற வேண்டாம். எதிர்மறை கிறிஸ்து ஆட்டுத்தோலில் ஒரு ஓநாய் சந்தேகத்திற்கு இடமில்லாதவர்களை விழுங்கத் தேடுகிறார். மிருகத்தின் அடையாளம் எதிர்மறை கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தின் அடையாளம் மற்றும் கடவுளை நிராகரிப்பதின் அடையாளம். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் பேசப்படும் இந்த அடையாளம் வெறும் உடல் அடையாளம் அல்ல, ஆனால் ஒரு ஆன்மீக அடையாளம். இது எதிர்மறை கிறிஸ்துவின் அதிகாரத்திற்கு முழுமையான சரணடைதல் மற்றும் ஒரே உண்மையான கடவுளிடமிருந்து விலகுவதை குறிக்கிறது. வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினாறு முதல் பதினேழு வசனங்கள் எச்சரிக்கின்றன. சிறியவர்கள் மற்றும் பெரியவர்கள், பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள், சுதந்திரமானவர்கள் மற்றும் அடிமைகள் என அனைவரும் வலது கையில் அல்லது நெற்றியில் அடையாளமிடப்பட வேண்டும். இதனால் யாரும் வாங்கவோ விற்கவோ முடியாது. அடையாளம், அதாவது மிருகத்தின் பெயர் அல்லது அதன் பெயரின் எண். இந்த அடையாளம் கடவுளிடமிருந்து முழுமையான பிரிவினையை குறிக்கிறது. இது கிளர்ச்சி மற்றும் மதமாற்றத்தின் அடையாளம். இந்த அடையாளத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் நித்திய விளைவுகளை எதிர்கொள்வார்கள். ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவில் நம் விசுவாசத்தை பற்றி கொள்வதன் மூலம் இந்த அடையாளத்தை எதிர்க்கலாம். துன்புறுத்தலை எதிர்கொண்டாலும் நாம் உறுதியாக நிற்க தயாராக இருக்க வேண்டும்.
ஆயிரத்தி இருபத்தி ஆறு என்ற எண் மர்மம் மற்றும் பயத்தில் மூடப்பட்ட ஒரு எண். இது மிருகத்தின் எண், அபூரணம் மற்றும் முழுமையற்ற தன்மையின் அடையாளம். சரியான எண் ஏழில் குறைவாக இருக்கும் ஆறு என்ற எண் மனித குலத்தின் வீழ்ச்சியடைந்த இயல்பையும் கடவுளிடமிருந்து நம் பிரிவினையையும் குறிக்கின்றது. வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினெட்டாம் வசனம் நமக்குச் சொல்கின்றது, இதற்கு ஞானம் தேவை, புரிதல் உள்ளவன் மிருகத்தின் எண்ணிக்கையை கணக்கிடட்டும், ஏனெனில் அது மனிதனின் எண், அவனுடைய எண் ஆயிரத்தி இருபத்தாறு. இந்த எண்ணின் சரியான விளக்கம் விவாதிக்கப்பட்டாலும் ஒன்று தெளிவாக உள்ளது. இது எதிர்மறை கிறிஸ்துவையும் அவருடைய இருளின் ராஜ்யத்தையும் குறிக்கிறது. இது கடவுளுக்கும் அவருடைய நீதிக்கும் எதிரான அனைத்தையும் குறிக்கும் ஒரு சின்னம். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஊடுருவத் தேடும் எதிர்மறை கிறிஸ்துவின் ஆவியை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தையின் சத்தியத்திற்கு எதிராக எல்லாவற்றையும் சோதித்து நாம் பகுத்தறிய வேண்டும். நான்காம் பகுதி, இறுதி காலங்களில் செலவும் தீர்க்க தரிசனமும் தயாரிப்பும். உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அறிகுறிகள் நம்மை சுற்றியுள்ளன. மிகுந்த உபத்திரவ காலம், முன்னெப்போதும் இல்லாத குழப்பம் மற்றும் இருள் காலம் பற்றி பைபிள் பேசுகிறது. இறுதி காலங்கள் என்று அழைக்கப்படும் இந்த நேரம் இயேசு கிறிஸ்துவின் வருகையிலும் இறுதி தீர்ப்பிலும் உச்சக்கட்டத்தை அடையும். மத்தேயு அதிகாரம் இருபத்தி நான்கு ஆறு முதல் எட்டு வசனங்கள் நமக்கு எச்சரிக்கின்றன. போர்களையும் போர் வதந்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம், ஏனெனில் இது நடக்க வேண்டும், ஆனால் இறுதி இன்னும் வரவில்லை. ஏனெனில் தேசம் தேசத்திற்கு எதிராகவும் ராஜ்யம் ராஜ்யத்திற்கு எதிராகவும் எழும்பும். பல்வேறு இடங்களில் பஞ்சங்களும் பூகம்பங்களும் ஏற்படும். இவை அனைத்தும் பிரசவ வலியின் தொடக்கமே. நாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. முன்னால் உள்ள சவால்களுக்கு நாம் ஆன்மீக ரீதியில் தயாராக இருக்க வேண்டும். நாம் கடவுளுடைய வார்த்தையை படிக்க வேண்டும், பகுத்தறிவுக்காக ஜெபிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்துவுடனான நம் உறவை வலுப்படுத்த வேண்டும். ஐந்தாம் பகுதி, பகுத்தறிவின் கேடயம், உங்கள் இதயத்தையும் மனதையும் பாதுகாத்தல். இந்த கடைசி நாட்களில் ஆன்மீக ஏமாற்று வேலைகள் பரவலாக உள்ளன. பொய்யான தீர்க்கதரிசிகள் மக்களை வழிதவறச் செய்ய முயற்சிக்கின்றனர். ஆன்மீக பகுத்தறிவை வளர்ப்பது இப்போது மிக முக்கியமானது. பிலிப்பியர் அதிகாரம் ஒன்று ஒன்பது முதல் பத்து வசனங்கள் நம்மை வலியுறுத்துகின்றன. உங்கள் அன்பு அறிவோடும் சகல பகுத்தறிவோடும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும் என்பதே என் ஜெபம். ஜெபம், பைபிள் படிப்பு மற்றும் கூட்டுறவு மூலம் பகுத்தறிவை வளர்த்து வளர்த்து கொள்ளலாம். நாம் கேட்கும் அனைத்தையும் கடவுளுடைய வார்த்தையின் சத்தியத்திற்கு சோதிக்க வேண்டும். எதிரி தந்திரமானவன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவிலும் அவருடைய வார்த்தையிலும் வேரூன்றியிருப்பதன் மூலம் வஞ்சகங்களை வெல்ல முடியும். ஆறாம் பகுதி விசுவாசத்தில் உறுதியாக நிற்பது கொந்தளிப்பான காலங்களில் ஒரு கலங்கரை விளக்கம். முன்னால் உள்ள நாட்கள் நிச்சயமற்ற தன்மையாலும் கொந்தளிப்பாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. அவர் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார் என்ற இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதி நமக்கு உண்டு. எந்த புயலிலும் அவர் நம்மை பார்ப்பார். எபிரேயர் அதிகாரம் பத்து இருபத்தி மூன்றாம் வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது, நம் நம்பிக்கையின் அறிக்கையை தவறாமல் பிடித்துக்கொள்வோம். இப்போது நம் விசுவாசத்தை வலுப்படுத்த வேண்டிய நேரம் இது. இப்போது கடவுளுக்கு நெருக்கமாக வரவேண்டிய நேரம் இது. நம் மீட்பு நெருங்கி வருகிறது என்பதை அறிந்து நம் விசுவாசத்தில் உறுதியாக நில்லுவோம். அதிகரித்து வரும் இருண்ட உலகில் நாம் ஒளியின் கலங் கலங்கரை விளக்கமாக இருப்போம். நாம் எந்த சவால்களை சந்தித்தாலும் நம்மை நேசிக்கும் கிறிஸ்துவின் மூலம் நாம் வெற்றியாளர்களுக்கு மேல் இருக்கிறோம். அவர் உலகத்தை வென்றுவிட்டார். நாம் அவரால் அதை வெல்ல முடியும்.